என்னடா இது, எப்பயுமே வீட்டு வாசல்ல ஒரு கூட்டமே உட்காந்துருக்கும். இன்னைக்குன்னு பார்த்தா ஒருத்தரையும் காணோம். எல்லாரும் அவ்வளோ சீக்கிரமாவா தூங்கிட்டாங்க? அம்மா, பா, மா, பா, மா, கதவு திறங்க.
இந்த இருப்பா வாரேன். என்னப்பா இவ்வளோ நேரம் என்னப்பா பண்ணிட்டு இருந்த? காலேஜ் முடிய இவ்வளோ நேரமா ஆனிச்சு?
இல்லைப்பா, கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸு அதான்.
மணி என்ன 9 ஆகுது, இன்ன வரைக்குமா ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வைக்கிறாங்க? நேரங்காலமா வீட்டுக்கு வரலாம் இல்லப்பா?
இல்லைப்பா, ஸ்பெஷல் கிளாஸு. என்னப்பா இன்னைக்கு 9 மணி தான் ஆகுது, லைன்லேயும் ஒருத்தரையும் காணோம். வீட்லேயும் எல்லாரும் தூங்கிட்டீங்களா அவ்வளோ சீக்கிரமா?
இல்லப்பா, உங்க அம்மாவுக்கும் தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குல்ல. அதுவும் இல்லாமல் காலையில் அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா. அதை உடம்பு அசதியாக இருக்குன்னு மாத்திரையை போட்டு போய் படுத்துட்டா. அப்புறம் உங்கள் அத்தை நாங்கள் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அப்புறம் அவங்களும் சரி தூக்கம் வருது பண்ணி போய் படுத்துட்டாங்கப்பா. அதனால தான் சரி நானும் போய் படுக்கலான்னு பார்த்தேன். உன்னைய வேற ஆளை காணாமா, ஃபோன் பண்ணதுக்கு தான் வந்துடுவேன் வந்துடுவேன்னு. அதான் சரி பையன் வந்ததுக்கப்புறம் போய் படுப்போன்னு நான் இங்கேயே உட்காந்துருந்தேன். அப்படியே டிவி பார்த்துக்கிட்டு இருந்த வாக்கில் கண் அசந்துட்டேன். கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா ஒரு போனாயாவது போட்டிருந்தீங்கன்னா நான் வண்டி எடுத்துட்டாவது வந்திருப்பேன்ல.
நீங்களே பெட்ரோல் அடிக்க காசு இல்லாமல் மாட்டு வண்டி எடுத்துகிட்டு தான் அங்கே இங்கேன்னு போய்கிட்டு இருக்கீங்க. இதில் இந்த நேரத்தில் வேற என்னை கூட்டிகிட்டு வர்றதுக்கு மாட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவீங்களா என்ன? அதனால தான்ப்பா நானே வந்துட்டேன்.
இது என்னப்பா இருக்குது, வர லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்க அண்ணன் ஏற்ற வீட்டில் சந்தோஷக்கிட்ட ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருப்பேன்.
இல்லைப்பா, நாளையிலேருந்து நான் வீட்டிலேருந்தே வண்டி எடுத்துகிட்டு போய்க்கிறேன். பஸ்ஸு வரும்னு பார்த்தேன், பஸ்ஸுக்கு லேட் ஆகி போச்சு.
ஓ சரியா, சாப்பிட்டியா என்ன?
இல்லைப்பா, வர வழியில் டீயும் பன்னும் சாப்பிட்டேன்.
சரி வா, கை கால் மொத்தத்தில் கழுவிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் சாப்பிடுவேன்.
இருக்கட்டும்பா, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போய் படுங்க போங்க.
அது ஒன்றும் இல்லை, வாயா வா.
எல்லாரும் சாப்பிட்டாங்களாப்பா?
எல்லாரும் 7 மணிக்கே சாப்பிட்டாங்கப்பா.
ஓ சரிப்பா.
கை கால் மொத்தம் கழுவிட்டு வா, முட்டை மட்டும் ஆம்லேட் போட்டு வைக்கிறேன், சாப்பிடுவேன்.
ஐயோ, ஃபேக்டரிக்கு வேலைக்கு போலான்னு பார்த்தா இப்படி மழையும் பனியுமா அடிச்சு கொட்டுதே. சாந்தி, சாந்தி, சாந்தி.
ஆ அக்கா.
என்னம்மா மழை இப்படி அடிக்குதே, வேலைக்கு போவோமா என்ன?
அக்கா வீட்டில் இருந்தால் யாருக்கா 300 ரூபா தருவா? இப்போ என்ன காட்டுலையா வேலை செய்ய போகிறோம்? மேலே ஃபேக்ட்ரிக்குள்ளே தானே வேலை செய்ய போகிறோம். கொடையை பிடிச்சிட்டு போயிடுவான்.
ஐயோ அப்பா, என்னம்மா இப்படி மழை அடிக்குது இன்னைக்கு?
மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க 6 நாளைக்கு.
ஸோ ஆமால, இந்த தீபாவளி நேரம் வந்துருச்சுனாலே இதுதான். மழை வேற நச நச நசன்னு தூரி ஒரு வழி ஆக்கிடும் போ. ஏமாடி மல்லிகா, மல்லிகா. ஏமா? இதாம்மா அந்த கொடை எடுத்துட்டு வாமா, மழை அடிக்குது. அந்த எடுத்துட்டு வரேன். எதுக்கு அங்கிட்டு மழையில நின்றுக்கிட்டு இருக்கிறவா, இங்க வா.
இந்தாம்மா. இன்னும் நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு இப்படி மழை அடிக்குது. அதான் நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு மழை அடிக்குதுமா. சரி, பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க சரியா? இடி மின்னலாக வேற கிடக்குது. பிள்ளைக்கு இது பயந்து நடுங்கிற போத ரெண்டு பேரும் நடுவில் பிள்ளைய போட்டுக்கிட்டு படுத்துக்கோங்க சரியா? ஆ சரிம்மா. அதுவும் இல்லாமல் நேரம் கட்ட நேரத்தில் வெளியே எங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காத. ஆ ஏதோ பார்த்துக்கோங்கம்மா சரியா? வாரேன். மழை அடிக்குதுல்லம்மா, கம்முனு பேசாதுக்கு இன்னைக்கு வீட்டில் இருக்க வேண்டியதானே, எதுக்கு அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க?
வீட்டில் இருந்தால் யார் அந்த 300 ரூபா தருவா? அதான் போகிறோம். போனோம்னா இன்னைக்கு மழை அடிக்கிறதுக்கு அதுக்கும் கொஞ்ச நேரம் உட்கார விடுவாங்க.
ஆ சரிங்கக்கா. அம்மாடி, காலையில் வரத்துக்கு நான் லேட்டாக எதுவும் போயிடுச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சு ஒலை வச்சு பருப்பு தாளித்து இந்த கேரட்டெல்லாம் இருக்குது, அதை பொரியல் பண்ணி வச்சிரு சரியா? ஆ சரிம்மா. பிள்ளைய பார்த்துக்கோங்கம்மா, புள்ள பத்திரம், நடுவில் போட்டுக்கோங்க பிள்ளைய. திடீர் திடீர்னு தூக்கி போட்டுருச்சுன்னா புள்ள அழுவும். ஆ சரிம்மா. சரி வாரேன். வாசாந்தி போவான், நீ உள்ளே போம்மா, மழை அடிக்குது வேற. பாவம் இந்த அம்மா, இந்த மழையிலையும் வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்குது.
ஏக்கா இந்த வழியில வேணாக்கா, நம்ம சுற்றிக்கிட்டே போயிடுவோம். ஏன்னா இங்கிட்டு வேற மழை வந்ததுக்கு அதுக்கும் வழுக்கலாக கிடக்கும். அப்புறம் வழுக்கிக்கிட்டு விழுந்தா பல்லு பகனாரும் போயிடும்.
ஆ அப்படியே சுற்றிக்கிட்டே போவோம். ஐயோ, இப்போதான் என் வாழ்க்கையிலே மொத தடவை ஹோட்டல்லன்னு வந்து உட்காந்து சாப்பிட்றேன்.
பாத்துக்க, எல்லாம் என்னை கட்டுனனாலதான். உங்க அப்பா வீட்டுல இருக்க வரைக்கும் இதெல்லாம் நடந்திருக்குமா?
ம் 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 அந்த காலத்தில் எங்கிட்ட ஹோட்டல் இருந்துச்சு, அங்கங்கே ஏதோ பொட்டி கடை இருக்கும். இப்போ தான் என்னமோ ஹோட்டலு அது இதுன்னெல்லாம்.
ரொம்ப இது பண்ணாத சரியா? ஏதோ என்னை கட்டினது போகவே ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், நல்லா மூச்சுக்கு மூச்சுக்குன்னு தின்னுவேன். ஆனா தின்னுபுட்டு கடைசியில என்னையில குறை சொல்லுவேன். என்னைய கட்டினால இன்னைக்கு நீ இப்படி இருக்க. இதுவே வேற எவனையா கட்டியிருந்தேன்னு வச்சுக்க, உன் பொழப்பெல்லாம் நாரி நாத்தெடுத்து போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், என் பொழப்பு நாரி நாற்று எடுத்து போயிருக்கும், உன் பொழப்பு அப்படியே கீழே கிழிந்தா கிழிஞ்சிக்கிட்டு போயிருக்கும்.
ஐயோ, வந்த இடத்துலயும் ரெண்டு பேரும் ஆரம்பிச்சுட்டாங்களே. பசியோட கூட்டிட்டு வந்துட்டு இவங்க பஞ்சாயத்து பக்கத்துக்கே நமக்கு சரியா போயிருது. எம்மா பசிக்குதுமா.
யோ, பையன் பசிக்குதுன்னு சொல்கிறேன், நீ சாப்பாடு சொல்லியா சாப்பிட்றதுக்கு?
ஆ ஆ இரு இரு. எப்பா என்னப்பா வந்து உட்காந்து எம்பிட்டு நேரம் ஆகுது, ஒருத்தர் வந்து என்ன வேணும் ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, இந்த ஒரு நிமிஷம். எப்பா இங்க டேபிள வந்து பாரு, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் கூட்டம் அதான். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
வாங்கண்ணே, என்னங்க என்ன சாப்பிடுறீங்க?
என்ன இருக்குது?
எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
எல்லாமே இருக்குன்னு தெரியும், ஆனா உங்க கடையில சாப்பிடறதுக்கு என்ன இருக்குன்னு தான் நான் கேக்குறேன்.
இட்லி, தோசை, பரோட்டா இருக்குண்ணா. பரோட்டால வந்துட்டு சிலோன் பரோட்டா இருக்கு, நூல் பரோட்டா இருக்கு, பன் பரோட்டா, கொத்து பரோட்டா, முட்டை லாஃபா. ரைஸ் வகையில பார்த்தீங்கன்னா chicken rice, egg rice, egg noodles, chicken noodles. கறி வகையில வந்து சிக்கன் வறுவல், கடாய் சிக்கன் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கு. சில்லி பரோட்டான்னு எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஆஹா, என்னடி என்ன சாப்பிடுற?
எனக்கு என்னையா சொல்கிறது, நீ சொல்லியா.
என்கிட்ட மட்டும் வாய்க்கிளி அப்படியே வக்கனையா பேசுறல்ல, கடை கூட்டிட்டு வந்தாலும் சொல்லு என்ன வேணும்னு, அதான் சொல்லிவிட்டாங்கல்ல.
இட்லி எதுவும் சாப்பிடுவோமா?
அடிக்க அணைச்சிருக்கி, வீட்டுலதான் இட்லியை கல்லு குண்டு மாதிரி சுட்டு வைக்கிறேன்னு பார்த்தா வந்த இடத்துல இட்லியா?
வேற என்ன, தோசை சாப்பிடுவோமா?
இவ ஒருத்தி தோசை இட்லியை தவிர வேற எதுவும் தெரியாது.
அண்ணே எனக்கு ஒரு சிக்கன் ரைஸ் ஒரு சில்லி சிக்கன்.
அரவிந்த் என்னடா நீ, அதெல்லாம் ஊருப்பட்ட விலையா இருக்கும்.
ஏடே புள்ள ஆசைப்பட்டு கேட்டுட்டேன், வாங்கி கொடுத்துட்டு போவான் கம்பெனி எப்பா அதெல்லாம் எவ்வளோப்பா?
அண்ணே சிக்கன் ரைஸ் 80ண்ணே, சில்லி சிக்கன் 100 கிராம் 50 ரூபாண்ணே.
80னா 50னா ஆத்தாடி 130 ரூபாய்க்கு திங்க போறியா? கம்முன்னு இரு.
ஏண்டி விழுடி, குடிக்கிறதுக்கு நான் 80 ரூபா செலவு பண்றேன், பையன் சாப்பிட்றதுக்கு தானே கேட்கறான், சாப்பிட்டுட்டு போறான்.
அதுக்குன்னு 130 ரூபாயா?
இவ ஒருத்தி எப்பா அதையே கொடுப்பா.
தம்பி எனக்கு ஒரு தோசை கொடுத்துருங்கப்பா. தோசை எவ்வளோ?
ஒன்று 15 ரூபாக்கா.
ஆத்தாடி ஆத்தா, கடையில் ஒரு பாக்கெட்டு மாவு ஒரு கப்பு 15 30 ரூபா தான். இங்கே ஒரு தோசை 15 ரூபாயா? ஐயையோ.
இதுக்கு தாண்டி உங்களையெல்லாம் கடை பக்கம் கூட்டிகிட்டே வர்றதில்ல. வந்த இடத்துல வந்துட்டு அது என்ன இது என்ன இவ்வளோ ரேட்டா அவ்வளோ ரேட்டான்னு சொல்லக்கூடாது. வந்தோமா சொல்றது இதை வாங்கி தின்னுட்டு அப்படியே காசை கட்டணுமான்னு போய்கிட்டு இருக்கணும். வந்த இடத்துல அசிங்கப்படுத்துவாங்க. எப்பா 3 சிக்கன் ரைஸ் 3 பிளேட் சில்லி சிக்கன் கொண்டு வாயா.
யோ யோ எதுக்கு அவ்வளோ? இவன் என்ன சாப்பிடவா போகிறான்? ரெண்டு மட்டும் வாங்கு, நம்ம 3 பேர் அப்படியே கலந்து சாப்பிட்டுக்கலாம்.
என்னோட நான் தர மாட்டேன்ப்பா.
அரவிந்து அடி வாங்கிடுவா பார்த்துக்க. போகிற வழியில் சேமிய கீமிய கண்ணு போய் கிண்டிக்கலாம்.
தம்பி நீங்க அதை கொண்டு வாங்கப்பா, போங்கப்பா 3 பிளேட் எடுத்துட்டு வாங்கப்பா.
யோ என்னையா பேசிக்கிட்டு இருக்க? இதுக்கு வீட்டில் 10 ரூபா 12 ரூபாய்க்கு சேமியா பாக்கெட் வாங்கியிருந்தாலும் தாராளமாக தின்னுட்டு போயிருந்துருக்கலாம் போ.
ஐயய்ய, இதுக்கு தாண்டி உன்னையெல்லாம் கடைக்கே கூட்டிட்டு வரதில்ல, சொல்றதை நானே வாங்கிட்டு வர்றது இதுக்கு தான். வந்த இடத்துல அது என்ன இது எவ்வளோன்னு.
ஏய்யா வெளிக்கடையில் பாக்கெட் மாவே வெறும் 30 ரூபா தான். ஒரு கப்பை எடுத்து ஊற்றி தோசை போடுறதுக்கு 15 ரூபாயா? அதில் எத்தனை தோசை போடலாம்?
ஆமா ஆமா, ஒரு காலத்துல நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஹோட்டல்ல நடத்துறவங்களுக்கு தானே தெரியும், ஒரு கப்பு மாவு 15 ரூபான்னு சொல்லல. அவங்களுக்கு சால்னா கொடுக்குறாங்க, சட்னி கொடுக்குறாங்க, லைட்டு செட்டப்பு, இங்கே நம்ம இப்படி உக்காந்துருக்கோம், வேலைக்கு ஆளுக்கு கூலி கொடுக்கணும் அப்படின்னு ஊறுபட்ட இது பின்னாடி இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒவ்வொரு மளிகை ஜாமாவும் ஊறுபட்ட வேலை. அவங்க வாங்கி இவ்வளவு இதுக்கு பண்றதே பெரிய விஷயம். வந்த இடத்துல வாயை மூடிக்கிட்டு சாப்பிட்டோமா பில்லை கட்டிட்டு கிளம்பணுமான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு இதை இப்படி பண்ணிடலாம் அதை அப்படி பண்ணிடலான்னு நீங்க வியாக்கியானம் பேச வேண்டாம்.
தம்பி கொசு பத்தி இருந்தா எடுங்கப்பா.
என்னக்கா மழை நேரத்துல நீங்க வந்திருக்கீங்க, அண்ணன் அனுப்பி விடலாம்ல?
அவர் எங்க வந்தோடனே உடம்பு வலிக்குதுன்னு படுத்துட்டாரு. இந்தா இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்ததுக்கு அதுக்கு கரண்ட் போயிடும். அப்புறம் ராத்திரியெல்லாம் அந்த கொசு கடியில் தூங்க முடியாதுப்பா. அதான் சரி நானே வாங்கிட்டு போவோன்னு வந்தேன். கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுங்கப்பா.
ஆ இந்தா எடுத்துட்டு வரேங்க.
என்ன ஒரு கொசுவத்தியை கேட்டால் நீங்கள் என்ன இத்தனையை தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏக்கா இதில் வந்து இது கரண்ட்ல மாட்டுற மாதிரி ஆள் விட்டுக்கா. இது வந்து நம்ம வீட்டில் பத்தி பற்ற வச்சு சாமி கும்பிடுவோம் பத்திகளா, அந்த மாதிரி பத்தி.
ஆத்தாடி இந்த மாதிரி எல்லாமா கொசுவத்தி வந்திருக்குது?
ஆமாக்கா, இப்போல்லாம் புது புது மாடலில் ஃப்ளேவர் ஃப்ளேவராக வருது. இந்தா இது நீங்கள் நார்மல் பத்தி, என்ன வேணும்னு சொல்லுங்க எடுத்தாரேன்.
எம்பிட்டு வருது இதெல்லாம்?
இது ஒன்று 5 ரூபா வரும். இது மொத்தமாக ஒரு பாக்கெட்டு 90 ரூபா வரும். இது ஒரு 110 ரூபாக்கா.
ஆத்தாடி ஆத்தா, ஒரு நாள் கூத்துக்கு மேடையை உடச்ச கதையா? அம்புட்டெல்லாம் வேண்டாம்பா, இந்த 5 ரூபா பத்தியே கொடு.
ஏக்கா வாங்கிட்டு போக்கா, இதெல்லாம் வச்சீங்கன்னா எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
இல்லைப்பா, இப்போதைக்கு அதுக்கெல்லாம் காசு இல்லை, இதை மட்டும் கொடு.
ஆ சரிக்கா, அந்த இது பண்ணி தரேன். அப்புறம் உங்க பையன் என்ன ஆடுபட்டு பக்கம் இருக்கிறாரு, என்ன அங்க காலி பண்ணிட்டு போயிட்டாரா?
அந்த வயிற்றுச்சலையாப்பா கேட்குற. இந்தா கண்ணே கண்ணேன்னு பிள்ளைய வளர்த்து இந்தா அவ வந்தா மவராசி மாமியார் மாமனாருக்கு ஆக்கி போகிறதுக்கு வலிக்குதுன்னு அதை இதன்னு பிரச்சனையை பண்ணி என் பையனை அப்படியே கூட்டிக்கிட்டு போயிட்டா.
ஓ சரி சரி.
என்னப்பா என் பையனை பார்த்தீங்களா? நல்லா இருக்கானா? இழைச்சி போயிட்டானா?
இல்லை நல்லா தான் இருக்கா. அப்படி நான் அங்கே மல்லிகை ஜாமான் ஒருத்தவங்க வீட்டில் விசேஷம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதான் சரி போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்பதான் உங்கள் பையனை பார்த்தேன். அப்படியே ஊருப்பட்ட தீனி அள்ளி கட்டிக்கிட்டு போறாரு.
ஓஹோ, ஊருப்பட்ட தீனி அள்ளி கட்டிக்கிட்டு போகிறான். ம், என் பையன் சம்பாதிக்கிறதெல்லாம் இவளுங்க தின்னே அழிச்சிருவாளுக போல இருக்கே. இருக்கட்டும் இருக்கட்டும், போனை போட்டு பிடிச்சி நாலு போடு போட்டு விட்றேன். இதுக்கு தான் என் பையனை கூட்டிக்கிட்டு போனி அங்கே இருந்துன்னு நாலு கிழிச்சு விட்டா தான் வேலைக்கு ஆகும். என் பையன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கவே இவளுக்கு தின்னே அழிக்கிறாளுகளா? இந்த பாரேன், போனை போட்டு என்ன பண்ணுறேன்னு பாரு இவளுகளை. ஐயோ என்னையா எவ்வளோ நேரம் ஆகுது, பசிக்குதியா?
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? வீட்டுல நாங்க மட்டும் வந்து ஏண்டி சோத்த போடுறி அதை போடுறி இதை போடுறீன்னா எங்களுக்கு என்ன 10 கையா இருக்குது எல்லாத்தையும் உடனே பண்றதுக்குன்னு சொல்லி ஆட்டம் கட்டுறோம்ல. இப்ப தெரியுதா? வந்த இடத்துல எல்லாம் சொல்ற நேரத்துல குடுக்குற நேரத்துல தான் சாப்பிட்டு போகணும். ஒரு அவங்களும் அத்தனை ஆர்டரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் முடிச்சுதான் ஒவ்வொன்றா வருவாங்க.
நீ அவைகளுக்கே கூஜா தூக்கு.
ஏய் இங்க
ஆத்தாடி, இது என்ன குடிகார பயல்களா இருக்கானுக்கு?
என்னையா பங்காளி ஆறுமுகம், என்னப்பா கடையில இருக்க எங்களை ஒரு வார்த்தை கூட கூப்பிடல.
என்ன பங்காளி ஆளெல்லாம் மறந்துட்ட அப்படிதானே?
யாருக்கு யார் பங்காளி? இவங்க மூஞ்சும் மொகரக்கட்டையும் பாரு. இவனுங்க கூட எல்லாம் இந்த ஆளு சகவாசம் வச்சிருக்கான். சி,
ஃபேமிலி எல்லாம் வந்திருக்க நேரத்துல இவனுங்க வேற. இங்க பாரு, வந்தவங்க கிட்ட ஒன்னும் இல்லைன்னு சொல்லி அனுப்பி வை.
என்னங்க என்ன வேணும்? சாப்பிடுறதுக்கு என்ன இருக்குது? சாப்பிடுறதுக்குலாம் ஒண்ணும் இல்ல, கிளம்புங்க.
என்னது சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லையா? ஏண்டா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லைன்ற இவங்களெல்லாம் உட்கார வச்சிருக்க. இந்த அந்த பக்கத்துல கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னடா என்ன எங்களை பார்த்தா குடிச்ச மாதிரி தெரியுதா?
பின்னாடி படிச்சவங்க மாதிரியா தெரியுது. சி, யோ என்னையா இது, வீட்டுக்கு போவோமா?
யாரு அவங்க பாட்டுக்கு ஒரு பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போவாங்க, நீ கம்முன்னு இரு.
இவங்க சாப்பிடுறதுக்குலாம் ஒண்ணும் இல்ல, முதல்ல கிளம்புங்க. சாப்பிடுறதுக்கு ஒன்றும் இல்லை, பார்சல் தருவியா? சரி பார்சல் வேணா வாங்கிக்கோங்க, சாப்பிடுறதுக்குலாம் தர முடியாது. என்ன வேணும்?
அப்படியா? ஆப்பாயில் பெப்பர் தூக்கல பார்சல் பண்ணி கொடு.
எனக்குமே எங்க இருந்து தான் வருவாங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, ஆஃபா எல்லாம் பார்சல் பண்ணி தர முடியாது.
எனக்கு நீ பார்சல் தான் தரேன்னு ஆப்பாயில பார்சல் பண்ணி கொடு.
இங்க பாரியா, நாங்க இல்லைன்னு வச்சுக்கவே இந்த உலகமே இல்ல. ஒழுங்கா மரியாதையா என் பங்காளி கேட்டதை குடு, இல்லைன்னு வையே இங்க நடக்கிறதே வேற ரெடி மாப்பிள்ள. எவனும் இந்த ஊர்ல கடை நடத்த முடியாது.
இந்த சிம்ரன் வீட்டுக்கார பாருங்க என்ன ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கான்னு. சிம்ரன் மட்டும் இப்போ பக்கத்தில் இருந்தா மூச்சு பேச்சே வராது. பாருங்க தலைகால புரியாம குடிச்சுக்கிட்டு ஆடுறத. சி, இதுக்கு தான் நான் இங்கிட்டு வர்றதே இல்லை.
இதுக்கு தான் சொன்னேன் அப்பயே, வீட்டில் நான் பார்சல் வாங்கிட்டு வரேன் அங்கேயே சாப்பிடுங்கன்னு. கேட்குறீங்களா? ஹோட்டல்ல தான் வந்து சாப்பிடணும்னு ஆடிக்கிட்டு வரீங்க. ராத்திரி நேரத்தில் அப்படித்தான் இருப்பாங்க, எல்லாத்தையும் பொறுத்து தான் ஆகணும். சாப்பிட வர நம்மளே இப்படி சொல்றான், கடை நடத்துறவங்க நிலைமையெல்லாம் நினைச்சு பாரு எப்படி இருக்கும்னு.
இதுவே என் வீட்டில் மட்டும் இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே மத்துக்கட்டை எடுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருவேன். உனக்கு மூஞ்சும் மொகரக்கட்டையும்.
அண்ணே அதெல்லாம் பண்ணி தர முடியாதுண்ணே. வேற என்ன வேணும்ண்ணே? வேற ஏதாவது சொல்லுங்க டக்குனு பார்சல் பண்ணிட்டு நீங்க கிளம்புங்கண்ணே. அப்படியா? அப்படின்னா ரெண்டு முட்டைய பார்சல் பண்ணு.
பாத்தியில என் பங்காளி கேக்குற அந்த ரெண்டு முட்டைய பார்சல் பண்ணு.
இவனுங்களை இரியா இரு, இப்போ இரு, உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு. ஹலோ சிம்ரன், எங்கடி இருக்க? உன் புருஷன் இங்கே ஹோட்டல்ல.
ஆத்தாடி, அணுகுண்டுக்கு போன பண்ணிட்டாளா? ஐயோ யோ யோ, வாயா ஓடிடுவான். என் பொண்டாட்டிக்கு மட்டும் நான் இங்க வந்து ரகலை பண்றது தெரிஞ்சது என் கையை தனியா கால் தனியா பிரிச்சு பிரிச்சு வச்சிருவா. வாயா வாயா ஓடிடுவோம் பங்காளி, வாயா பங்காளி. கையேந்தி பவன்ல போய் கையேந்திக்கிட்டாவது நின்றலாம். இங்க இருந்தாலும் வச்சுக்க பிரிச்சு போடுவா என் பொண்டாட்டி.
ஏக்கா தெய்வமா இருந்து நல்ல வேலை பண்ணக்கா. படுபாவி பையன் கொஞ்ச நேரத்தை வடுத்தி எடுத்துட்டாங்க. இவனுங்களை யார் அடக்க முடியுமோ என்னமோ தெரியல. ஆனா பொண்டாட்டின்னு ஒரு பேரை கேட்டா பறந்து அடிச்சுட்டு ஓடிடுறானுங்க. அப்பா இப்பதான் போன உயிரே திரும்ப வந்துச்சு. இன்னும் ரகலைகளை பண்ணிடுவாளுகளோன்னு பயந்துகிட்டு இருந்தேன்.
மீனா, ஒரு டீ எடுத்துட்டு வா. பாரு, துணியெல்லாம் துவைக்காம அப்படியே கிடக்குது. இதெல்லாம் என்னைக்கு தான் நீ துவைக்கிறதா இருக்க? மீனா, மீனா, செல்வி. ச்சே, மீனாவும் பிள்ளையும் வீட்டில் இல்லைல்ல, அது தெரியாமல் நான் பாட்டுக்கு உளறிட்டு கிடக்குறேன். வீட்டில் இருக்கும்போது உன் அருமை என்னமோ தெரியலடி. ஆனால் வீட்டை விட்டு நீ போனதுக்கப்புறம்தான் மனசு முழுக்க நீ தான் இருக்கன்னு தெரியுது. ஒரு காலத்தில் உன்னை பார்த்தோன்னே பிடிச்சது. கட்டுனா இந்த பிள்ளைய தான் கட்டணும்னு நினச்சேன். ஆனால் உன் தம்பிக்கு என்னை அடித்து அவமானப்படுத்தி என்னை அவ்வளோ கேவலப்படுத்தினானுங்க. அவனுங்களை பழி வாங்கணுன்றதுக்கு ஒசரமே உன்னை நான் கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணியும் உன்னை நல்லா பார்த்துக்கிற மாதிரி நடிச்சு சொத்தெல்லாம் உன் தம்பிக்கிட்ட இருந்து எழுதி வாங்கி என்னென்ன வேலை பார்த்தேன், அதெல்லாம் இப்போ நினச்சா அம்புட்டு கேவலமாக இருக்கு, அசிங்கமாக இருக்கு, அவமானமாக இருக்கு. இந்நேரத்துக்கு மீனா வீட்டில் இருந்திருந்தா வீடே எப்படி இருக்கும்? காலங்காத்தால ஒரு பக்கம் விடியுதோ விடியலையோ, நேரங்காலமாக எந்திரிச்சு வாசலை கூட்டி வாசலை தொளிச்சு கோலத்தை போட்டு வீடு வாசலை பெருக்கி சோறாக்கி குழம்பு வச்சு எனக்கு ஒரு மாதிரி செஞ்சு பிள்ளைக்கு ஒரு மாதிரி செஞ்சுன்னு ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து செஞ்சு துணிமணி துவைச்சி போட்டு அதையும் அயன் பண்ணி வச்சு, வேலைக்கு நான் சாப்பிடல அப்படின்னாலும் வம்படியே சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி போட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், வேண்டான்னு சொன்னாலும் தட்டு நிறைய போட்டு எடுத்துட்டு வந்து நீட்டிடுவா. இன்னைக்கு அவள் இல்லைன்னு உனையும் வீடே ஒரு மாதிரி இருக்கு. இதான் சொல்லுவாங்களே, கட்டுன்னு அவள் பக்கத்தில் இருக்கும்போது அவள் அருமை தெரியாது, தூரத்தில் போனதுக்கப்புறம் தான் அவள் அருமை என்னன்னு தெரியும்னு. அது என்னை விட்டு நீ போனாலும் மனசில் நீ தான் இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. எப்பயும் நீ வீட்டை விட்டு எங்கிட்டாவது போகிறேன்னா புள்ள வீட்டில் இருப்பா, இல்லையா என் அக்கா கறின்னு ஒருத்தி இருந்தாலே அந்த சுயநலவாதி களவாணி சிறுக்கி அவள் வீட்டில் இருந்தா. அதனால் எனக்கு எதுவும் பெருசாக தெரிஞ்சுக்கல. இவ்வளோ பெரிய வீடு கட்டி என்ன பிரயோஜனம்? கட்டின புள்ளையும் பெத்த புள்ளையும் ஒழுங்காக பார்த்துக்க முடியலையே. அவங்க இல்லாத இந்த வாழ்க்கை நரக வேதனையாக இருக்குது. எங்கிட்ட இருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. இப்படியே விடக்கூடாது. முதல்ல அந்த லிங்கத்துக்கு போன போட்டு உங்கள் அக்கா அங்கேயா இருக்கான்னு கேட்போம். கத்தீஜா வேற அங்கே இல்லைன்னு சொல்கிறா. நம்ம இது கேட்டு அவன் எதுவும் நம்மளை தப்பாக நினச்சி ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று சண்டை வம்புன்னு ஆகிப்போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசனையாக கிடக்கு. சரி, கஷ்டமோ நஷ்டமோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி தானே ஆகணும். வீட்டை விட்டு போனாங்கன்ட்டு அப்படியே இருக்க முடியுமா? செய்தியெல்லாம் பார்க்கும்போது பக்கு பக்குன்னு இருக்குது. எந்த நேரத்தில் யாருக்கு என்ன நடக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஃபோன் போட்டு பேசுறது தான் நல்லது.
அக்கா, இன்னைக்கு ஊற்றுனதோட 7 நாள் கணக்குக்கா.
ஆ சரிம்மா.
இன்னையோட 70 ரூபா ஆகுது. மொத்தமாக தந்துடுறீங்களாக்கா, இல்லை இன்னைக்கு எதுவும் தரீங்களா?
இந்த 3 நாள் சேர்த்து ஊற்றிடுமா. 100 ரூபாயே கணக்கு பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் 100 ரூபாயே வாங்கிக்கோ.
ஆ சரிங்கக்கா.
அம்மா, பணம் எதுவும் அர்ஜென்ட்டா?
இல்லைங்கக்கா, என் நாத்தனாருக்கு வேற கல்யாணம் வச்சுருக்காங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஏதாவது பண்ணணும்ல, அதான்க்கா ஒவ்வொருத்தர்ட்டையும் அப்படி அப்படியே கேட்டு அப்படியே ரெடி பண்ணுவோன்னு.
சரி சரி, அப்போ நான் எடுத்துகிட்டு வரவா? போய் வாங்கிக்கிறியா?
இருக்கட்டுங்க, நீங்கள் 100 ரூபா ரவுண்ட் பண்ணியே கொடுங்க.
தப்பாக எடுத்துக்காத.
இதில் என்னக்கா இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. நம்ம ஊர்லேயுமே நிறைய பேர் பால் வாங்கிட்டு காசே கொடுக்கலக்கா. அதனால தான் ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் கரெக்டாக கொடுத்துருவீங்க, அமுதாக்காவும் கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் தான்க்கா கொடுக்கறதே இல்லை. ரொம்ப சங்கட்டமாக இருக்குக்கா. நம்ம பால் காசு கேட்டுருவோன்னு சொல்லிட்டு கதவை பூட்டிக்கிறாங்க. நம்ம போனதுக்கப்புறம் தான் கதவே திறக்கறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கக்கா.
ஒரு சிலர் அப்படிதாம்மா இருக்காங்க.
இன்னத்துக்கும் தண்ணி கலக்காமல் கொண்டு வந்து தாரேன், இப்படி ஏமாத்துறாங்க. இந்த காலத்தில் தப்பு பண்ணுறவங்களுக்கு தான் காலம் போலக்கா.
ஒரு சிலர் பண்ணுறதுனால தாம்மா இப்படி தான் எல்லாரோட வாழ்க்கையும் நடக்குது. நீ எதை பற்றியும் யோசிக்காத, சரியா? பேசாட்டுக்கு ஒரு கடையை போட்டுட்டீங்கன்னா நீ இப்படி கேனை தூக்கிட்டு அலையிற வேலையே இல்லை.
கையில் கொஞ்சம் காசு ரெடி பண்ணணும்க்கா. பண்ணதுக்கப்புறம் தான் கடை வைக்கிறது. இப்போ தான் இடமே என்னன்னு பார்த்து வாங்கி லீஸுக்கு எடுத்திருக்கோம்.
சரிடா, சரி சரி.
காசை வாங்கணும்னா தரணுன்ற எண்ணமே வராது போல இருக்கே. 2 நாள்ல தாரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனேன், இன்ன வரைக்கும் தரல. லிங்கம் லிங்கம்,
எதுவும் பிரச்சனையும் என்னன்னு தெரியலையே.
வரேங்க்கா.
ஆ சரிம்மா. அவர் வெளியே போயிருக்காருங்கண்ணே.
ஏம்மா உன் புருஷன் எங்கம்மா?
வெளியே போயிருக்காரு.
நான் உன் புருஷன் சொல்ல சொன்னானே, இவன் இழிச்சவாயன் முத்தையன் வருவான், அவன் வந்தா நான் வெளியே போயிட்டேன்னு சொல்லுன்னு சொன்னானே.
பாருங்க, கொஞ்சமாவது வார்த்தையை அடக்கி பேசுங்க. வாய் இருக்குன்றதுக்காக வாய்க்குள்ளேயே பேசாம. இப்போ என்ன ஆகிப்போச்சு? எதுக்கு அவரை தேடுறீங்க?
இந்த அன்னைக்கு 4000 வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனான் கை நீட்டி, 2 நாள்ல தாரேன்னு. இப்போ எத்தனை நாள் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் காசும் தரல ஒன்றும் தரல. போன் அடிச்சாலும் போன் எடுக்க மாட்டேங்கிறான். ஒரு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ஐயையோ, அன்னைக்கு 4000 கைமாத்தா வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாரே, அது இவர்கிட்ட தானா? அண்ணே, அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்காருண்ணே, வந்துடுவார். வந்தோடனே உங்களை வந்து பார்க்க சொல்கிறேன்.
ஆமா ஆமா, உன் புருஷன் வந்து பாக்குற லட்சணம் எனக்கு தெரியாது. இங்க பாருமா, 4000 கொடுத்துருக்கேன், எனக்கு ஒழுங்கு மரியாதை இன்னைக்கு காசு வந்தாகணும்னு சொல்லிட்டேன்.
என்னங்க இப்படி கராராக இருந்தால் எப்படி?
அப்புறம் கேட்டோனையும் எதை பத்தியும் யோசிக்காம 4000 எடுத்து நீட்டுறேனே. எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு எங்களுக்கு தான் தெரியும். கொடுத்த காசை ஒழுங்கா கொடுக்க முடியலன்னா ஒரு போன் எடுத்தாவது சொல்லணுமா இல்லையா? நான் என்ன வந்து அலையணுமா? என் காசை கொடுத்துப்புட்டு நான் நாயாட்டம் அலையணும்னு எனக்கு என்ன தலை எழுத்தா?
இங்கே பாருங்கண்ணே, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்க்குறாங்க. எங்களுக்குன்னு இந்த ஊரில் ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. கொஞ்சம் நொடுங்கி போயிட்டோன்றதுக்காக எல்லாரும் ஏறி மிதிக்கணும்னு நினைக்காதீங்க. எங்கள் காலமும் இப்படியே இருக்கும்னு நினைக்காதீங்க.
ஏம்மா உன் காலம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அது எனக்கு தேவை கிடையாது. எனக்கு இப்போ 4000 ரூபா காசு வேணும். நானே என் பொண்டாட்டிகிட்ட சொல்லி வாங்கி கொடுத்த இப்போ என் பொண்டாட்டிக்கு எனக்கு பெரும் சண்டையா கிடக்குது.
முதல்ல அந்த ஆளை சொல்லணும். போகிறவன் வாரவங்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கை நீட்டி காசை வாங்கிவிட்டு என்கிட்ட எல்லாம் ஏறிக்கிட்டு வரானுங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் காசு வாங்கலை, வாங்கினது என் புருஷன் தானே. என் புருஷன் வந்தோன்னு சொல்கிறேன், அவரை வந்து உங்ககிட்ட கொடுப்பாரு. சும்மா அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஆடிக்கிட்டு இருக்காதீங்க, சொல்லிட்டேன்.
ஆத்தாடி ஆத்தா, காசை கை நீட்டி வாங்கிட்டு என்னம்மா இந்த பேச்சு பேசுற?
நான் வாங்கினேனா நான் வாங்கினேனான்னு கேட்குறேன். நான் வாங்கினேன்னு தான் நீங்கள் என்கிட்ட பேசணும், இல்லையா வேற எங்கிட்ட போய் பேசுங்க சொல்லிவிட்டேன். இங்கே வந்து கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். ஊரை கூட்டி அசிங்கப்படுத்தி போடுவேன்.
ஆத்தாடி என்னம்மா இப்படி பேசுற?
என்ன எப்படி பேசுவாங்க? வீட்டில் ஆம்பளை எல்லாம் வெளியே போயிருக்காருன்னு சொன்னேன்ல, சும்மா வந்து கத்திக்கிட்டு கிடக்குறீங்க. இதெல்லாம் வேற கிட்ட போய் வச்சுக்கோங்க. நான் ஒன்றும் பயந்துக்கிட்டுலாம் போறவ கிடையாது. எத்தனை பேர் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஏதோ உடம்பு முடியலன்னு இப்போ அமைதியாக இருக்கிறேன். கம்முன்னு இருக்கிறவளையும் சும்மா நோண்டிக்கிட்டு இருந்தா.
ஆத்தாடி ஆத்தா, இது வாயில விழுந்து எனக்கு ஏதாவது வரத்துக்கா? உன் புருஷன் வந்தா சொல்லி வைமா, என் 4000 கொடுக்க சொல்லி.
ஐயோ, நம்ம வேற இங்கே நிற்க வேணாம் சாமி. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஏறிக்கிட்டு வருவாங்க. எல்லாம் இந்த ஆளை சொல்லணும். போய் யார் யார்கிட்ட கை நீட்டி காசு வாங்கணுன்ற ஒரு விவஸ்தை இல்லை. என்ன பேச்சு பேசிக்கிட்டு வரேன்? கொஞ்சம் அசந்து அமைதியாக போயிருந்தா நம்மளே தூக்கி கணங்கன்றுவானுங்க போல இருக்கே. முதல்ல அந்த ஆள் வந்தோன்னே இந்த காசை தூக்கி வீச சொல்லணும். 4000 ரூபா ஒரு பெரிய காசு.
இந்நேரத்துக்கு நான் பெத்தனே அந்த தருதலை மட்டும் காசு எடுத்துட்டு போலேன்னா இவங்கிட்ட பேச்சு ஏச்சு வாங்கணும். எனக்கு என்ன தலையெழுத்தா? முதல்ல அந்த ஆள் வரட்டும். என்ன குடும்ப லட்சணமா நடத்துறதுன்னு தெரியல. வேலை வெட்டிக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு வெள்ளையும் சொல்லாம கிளம்பி போனா போதுமா? பொண்டாட்டியை நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி விட்டுவிட்டு வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இருக்குது அந்த ஆளுக்கு.